சார். நேற்று குறித்து கொடுத்துருக்கேன்ல, 38 லேக்ஸ்.
ஆமாம் சார்.
ஆ.
இப்போ நான் எல்லாத்தையும் உட்காந்து பார்த்தேன் சார். அதாவது நம்ம வந்து லோன் வாங்கினது இப்போ 51 லட்ச ரூபா வாங்கியிருக்கோமா சார்?
ஆமாம் ஆமாம், வாங்கியிருக்கீங்க.
ஹலோ.
ஆமாம் சார், 51 லேக்ஸ்.
51 லட்ச ரூபா வாங்கியிருக்கோம். நம்ம வந்து எத்தனை மாதத்துக்கு முன்னாடி, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினோம் சார்? ஆல்மோஸ்ட்
2006லேருந்து இஎம்ஐ கட்டிட்டு இருக்கீங்க சார்.
2006லேருந்து மாதம் எவ்வளோ சார் இஎம்ஐ கட்டியிருக்கேன்?
57,000 சம்திங் கட்டிட்டு இருக்கீங்க. ம்.
57ஆ சார்?
ஆமாம்.
ஒரு நிமிஷம் சார். அதாவது 57,000 மாதம் மாதம் நான் இஎம்ஐ கட்டியிருக்கேன் 2006லேருந்து.
ம். ஆமாம்.
அப்படின்னா எத்தனை வருஷம் சார்?
ஆல்மோஸ்ட் 14 இயர்ஸ் ஆகுது சார்.
14 இயர்ஸ் கட்டியிருக்கேன். அப்படின்னா டோட்டலாக நான் எவ்வளோ சார் அமௌண்ட் கட்டியிருக்கேன் டோட்டலாக மாதம் மாதம் 57,000 ரூபானா?
அதான் நீ 94 லேக்ஸ் கிட்ட கட்டியிருக்கீங்க சார்.
ஓகே, 44 லட்ச ரூபா நான் கட்டியிருக்கேன் இது வரைக்கும்.
40
51 லட்ச ரூபா கடன் வாங்கினதுக்கு நான் இது வரைக்கும் 94 லட்ச ரூபா கட்டிட்டேன். அப்படி தானே சார்?
94 லேக்ஸ் கட்டியிருக்கீங்க. ஆமாம்.
ஆமாம், 51 லட்ச ரூபா நான் கடன் வாங்கினேன்.
ம்.
நான் வந்து இது வரைக்கும் கட்டினது 94 லட்ச ரூபா கட்டிட்டேன்.
ம். ஆமாம்.
சரி, இப்போ என்னுடைய 51 லட்ச ரூபால எத்தனை லட்ச ரூபா கடன் அடைஞ்சிருக்கு சார் இப்போ?
அதில் 14 லேக்ஸ் தான் அடைஞ்சிருக்கு சார் உங்களுக்கு.
ஓகே, இப்போ 14 லட்சம் தான் நான் கடனை அடைச்சிருக்கேன்.
ஆமாம்.
ஸோ நான் 94 லட்ச ரூபா கட்டினாலுமே எனக்கு வெறும் 14 லட்ச ரூபா தான் கடன் அடைஞ்சிருக்கு இது வரைக்கும்.
ஆமாம் சார்.
மிச்சதெல்லாம் வட்டியிலே போயிடுச்சா சார்?
ஆமாம் சார், 80 லேக்ஸ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் தான் போயிருக்கு.
ஓகே, அப்போ நான் 80 லட்ச ரூபா நான் வந்து இது வரைக்கும் வட்டியிலேயே இது வரைக்கும் கொடுத்துருக்கேன்.
ஆமாம், கண்டிப்பாக.
சரி சார், இது வந்து நான் 14.75% வட்டி கட்டிக்கிட்டு இருக்கேனா சார்?
ம். ஆமாம் சார், நீங்கள் லோன் எடுக்கும்போது அந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்.
14.75% நான் வந்து வட்டி கட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம்.
ஆனால் அதுக்கப்புறம் ஆர்பிஐ வந்து அந்த ஹவுசிங் லோன் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை 7.8% தான் மேக்ஸிமம் பண்ணணும்னு சொல்லி குறைச்சிட்டாங்க. அப்படி தானே சார்?
அது ரீசன்ட் அப்டேட் சார். நீங்கள் சொல்கிறது வந்து ரீசெண்டாக வித்தின் 2 இயர்ஸ்க்குள்ள தான் வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து 8% பிலோ வந்தது.
ஆ ஓகே ஓகே. எந்த வருஷத்தில் சார்? ஓகே, ஆமாம். ஆனால் முதலே 7.
வெரி ரீசெண்டாக இந்த கொரோனா ரீசனில் வெரி ரீசெண்டாக ஆர்பிஐ கண்டினியூஸாக 6 இதுக்கு குவார்ட்டருக்கு வந்துட்டு ரெப்போ ரேட்டை வந்து டிக்ரீஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமாம் சார், இப்போ
ஸோ இந்த டைமில் தான் வந்து 6.795க்கு வந்துட்டு நாங்கள் home loan rate of interest கொடுத்துட்ருக்கோம்.
சரி sir,
ஃபார் உமன் பர்ச்சேசருக்கு 7% available rate.
சரி சார். இப்போ வந்து 6.9%க்கு ஆர்பிஐ வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை குறைச்சிட்டாங்க.
6.95.
ஆனால் 2 வருஷத்துக்கு முன்னாடியே அது 8% குறைஞ்சிருச்சு. கரெக்டா சார்?
ஆமாம் ஆமாம். ம்.
ஆனால் இப்போ எனக்கு வந்து இந்த விஷயம் தெரியப்படுத்தப்படாதனாலேயோ இல்லை தெரியாதனாலேயோ நான் வந்து தொடர்ந்து 14% கட்டிகிட்டே இருக்கேன்.
அதாவது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கன்வர்ஷன் நீங்கள் பண்ணாததுனால பழைய ரேட்லேயே கண்டினியூ ஆகுது.
ஓகே, அப்போ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கன்வர்ஷன் நான் பண்ணியிருந்தா இந்நேரம் நான் வந்து கடனே அடைச்சி முடிச்சிருப்பேன்.
உங்களுக்கு ஆல்மோஸ்ட். ம் ம்
ஆமாம். ஆனால் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கன்வர்ஷன் பண்ண எனக்கு தெரியாதனால நான் வந்து இப்போ கடனை அடைச்சிக்கிட்டே இருந்தாலும் 94 லட்சம் கட்டினாலும் எனக்கு 14 லட்சம் தான் அடைஞ்சிருக்கு.
ம் ஆமாம் சார், அதான் நேற்று நான் உங்கள்கிட்ட எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணேன் அது.
அதான். ஆமாம், அன்னைக்கு நீங்கள் என்கிட்ட சொன்னீங்க, அதாவது I am actually paying for my ignorance, அதாவது என்னுடைய அறியாமைக்காக நான் வந்து செலவு பண்ணிருக்கேன் அப்படின்றது தான் உண்மை இந்த மேட்டரில்.
ம் இல்லை சார், இது எல்லாமே வந்து நீங்கள் இப்படி கேட்டிங்கன்னா என்னால் பதில் சொல்ல முடியாது. லோன் அக்ரிமெண்ட்டில் எல்லாமே இருக்கும். Everything will be there. ஏன்னா அந்த லோன் அக்ரிமெண்ட் எடுத்து நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா sanction details, terms and conditions.
லோன் agreement paper வந்து I think 28 paper இருக்குன்னு நினைக்கிறேன் சார். 28 பேப்பர் எல்லாருமே வரி தீராமல் படித்து கையெழுத்து போடுறது இல்லைன்னு நினைக்கிறேன். அவன் கஷ்டத்துக்கு லோன் வாங்குறான், அப்போ வந்து 28 பேப்பர் உட்காந்து படிச்சுட்டு இருக்க மாட்டான்.
ம்
பட் நீங்கள் சொல்கிற விஷயம் கரெக்ட். அதாவது 11%, 14%க்கு நான் வந்து வட்டி கட்டிட்டு இருக்கேன் ஆக்சுவலாக. ஆனால் ஆர்பிஐ வந்து அதை 8%ஆக குறைச்சிருச்சு 2 வருஷத்துக்கு முன்னாடியே. இருந்தாலும் எனக்கு அந்த விவரம் தெரியல.
சார், ஆர்பிஐ ரேட்டு வந்து இல்லை சார், ஆர்பிஐ ரேட் வந்து ஒரு கைட்லைன் ரேட்டு தான், சரிங்களா?
அது எனக்கு தெரியும் சார். நேற்று உட்காந்து நீங்கள் சொன்னனால நானும் உட்காந்து நெட்டை உட்காந்து படித்தேன்.
நம்மள
ஆர்பிஐ வந்து பேங்க்ஸுக்கு ஒரு கைட்லைன் கொடுக்குது, அதாவது பப்ளிக்கு இதுக்கு மேலே நீ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பண்ணி மக்களை கஷ்டப்படுத்தாத, நானே உனக்கு கம்மியான ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்ல கொடுத்துட்றேன்.
ஓகே ஓகே ஆமாம்.
ஏன்னா நம்ம டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில் நம்ம அரசாங்கம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுற அரசாங்கம்ன்றனால மக்களுக்கு சாதகம் பண்ணணும்னு ஆர்பிஐ நினைக்குது.
ம் ம்
அதனால வங்கிகள் வந்து மக்களை வந்து அதிகமாக மக்கள்கிட்ட இருந்து பணத்தை புடுங்கிடக்கூடாதுன்னு ஆர்பிஐ வந்து சில சட்டங்கள் போடுது.
ஆமாம்.
ஆனால் அந்த சட்டங்கள் வந்து மக்களுக்கு போய் சேர முடியாத சூழலும் இருக்கு.
ம்
ஏன்னா மக்களுக்கு அது தெரியல. ஆர்பிஐ வந்து வங்கிகளுக்கு இல்லை நீ வந்து அதிக மக்கள்கிட்ட வட்டி போடாத, 8% மேலே போடாத, 6% மேலே போடாதன்னு சொல்லுது.
ம்
ஆனால் வங்கி வந்து தொடர்ந்து 14% வட்டியை போட்டுட்டு தான் இருக்காங்க.
ம்
கேட்டா இல்லை நீங்க வந்து எழுதி கொடுத்தா நாங்கள் வந்து 8% கொடுப்போம், நீங்க எழுதி கொடுக்காதனால உங்க தொடர்ந்து 14%க்கு வட்டி கட்டுங்க, நீங்க உங்களுக்கு விவரம் தெரியல, வட்டியை குறைச்சிருக்குன்றத நீங்க அப்ளிகேஷன்ல எழுதுனா தான் நாங்கள் குறைப்போம், இல்லைன்னா நாங்கள் எங்களை லாபப்படுறதுக்கு நாங்கள் ஏன் குறைக்கணும், 14% நாங்கள் கட்டிட்டே இருங்க அப்படின்னு.
ம் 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 அது வந்து உங்களுக்கு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லேயே இருக்கும் சார். ஏன்னா every bi monthly RBI report வந்து லான்ச் பண்ணுவாங்க. எவ்ரி பை மந்த்லி வந்து ரேட் வந்து சேஞ்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? அப்போ நான் உங்களுக்கு 20 years 25 years நான் லோன் கொடுக்கும்போது எவ்ரி 2 months உங்களோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் மாறிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து நான் இப்போ சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
அதை உங்களுக்கு பிரிண்ட் ஃபார்மாக நான் எப்படி கொடுக்க முடியும்? என்னோட லோன் அக்ரிமெண்ட்டில் நான் அதை மென்ஷன் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா?
சரி. இப்போ ஒருவேளை எனக்கு
சப்ஜெக்ட் டு சேஞ்சுன்னு நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஆனால் 2 மாதத்துக்கு ஒரு தடவை மாறும், 3 மாதத்துக்கு ஒரு தடவை மாறும்னு என்னால் கேரண்டி கொடுக்க முடியாது சார்.
அக்ரிமெண்ட்ல இருக்கு, சரி, அதாவது அக்ரிமெண்ட்ல இருக்கு, நீ அக்ரிமெண்ட்ல இருக்கு, நீ அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்ட, நீ படிச்சு தான் கையெழுத்து போட்ட, அதனால நீ கட்டு நீங்க சொல்றீங்க.
அதுதான் அங்கே இருக்க சிக்கலே. ம்
நான் உங்களை தப்பாலாம் ஒன்றும் சொல்லலை சார். நான் நான்
இல்ல சார், நீங்க கேக்குற கேள்விக்கு வந்துட்டு எனக்கு புரிஞ்சிருச்சு, நான் அதுக்கான ஆன்சர் சொன்னேன்.
இல்ல, நீங்க சொல்றத நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனா என்னுடைய ஒரு சின்ன ஒரு நான் வந்து ஒரு டாக்டர்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு வந்து உங்க பேங்க் பத்தி ஒண்ணும் தெரியாது இல்லையா? அதே மாதிரி நீங்க வந்து பேங்கர்னு வச்சுக்கோங்களேன், உங்க உடம்ப பத்தி உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது இல்லையா? இப்ப என்கிட்ட
நீங்க நேத்து நீங்க எல்லாரும் மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டல் வாங்க,
ஆமா, அது உண்மைதானே சார்.
8 லட்சம் ரூபாய்க்கு நான் பில் போட்டு தரேன்னு நீங்க சொல்லிட்டீங்க.
ஆமா சார். அப்ப
நீங்க ஒரு பிசினஸ் ரன் பண்றீங்க, HDFC ஒரு பிசினஸ் ரன் பண்ணும்போது அல்டிமேட்டா லூசர்ஸ் யாருன்னு பாத்தீங்கன்னா என்ன எங்களை மாதிரி இருக்கிற எம்ப்ளாய்டு சேலரி கிளாஸ் தான் சார். கரெக்ட்டுங்களா?
உங்களை மாதிரி சேலரிடு கிளாஸ் தான் இந்த நாட்டுல வந்து 99.9% சார்.
கண்டிப்பா சார். அப்ப அந்த உங்களை விட இது வந்து எங்களுக்கு தான் ரொம்ப வலி அதிகம்.
ஆனா இந்த வலி எல்லாருக்குமே நீங்களே தான் ஷேர் பண்ணி கொடுக்குறீங்க பாருங்க. அதாவது நீங்க பேங்க் ஒர்க்கர், பாவம் நீங்க என்ன செய்வீங்க? உங்களுடைய பேங்க், உங்க பேங்க் ஓனர்ஸ் இருக்காங்க, போர்டுல மெம்பர்ஸ் இருக்காங்க, அவங்க தான் பணம் சம்பாதிக்க போறாங்க. உங்க சமீப காலங்கள்ல உங்களுடைய பேங்க் ஓனர் வந்து எத்தனையோ ஆயிரம் கோடி ரூபாய் சம்பாதிச்சுட்டு எக்ஸிட் ஆனார்னு சொல்லி நியூஸ் பேப்பர்ல எல்லாம் படிச்சாங்க. அவர் பணக்காரனாக போறாரு. ஆனா நீங்க இதே மாதிரி தானே இருக்க போறீங்க. உங்களை நான் குறை சொல்லல, நான் உங்களோட நான் எம்பத்தைஸ் பண்றேன், சரிங்களா? இப்ப விஷயம் என்னன்னா, ஒருவேளை நீங்க as a single person, bank ஓனரா இல்ல, இல்ல பேங்க் மேனேஜரா இல்ல, ஒரு சாதாரண மனுஷனா நீங்க உங்களுக்கு இதெல்லாம் விவரம் தெரியாம லோன் எடுத்திருக்கீங்க. உங்களுக்கு யாராவது வந்து சார் ஒரு 8% குறைச்சிட்டான் RBI, 6% RBI குறைச்சிட்டான், நீங்க விவரம் இல்லாம 14% கட்டிட்டு இருக்கீங்களே, பேங்க்ல போய் பேங்க்குக்காரன் உங்ககிட்ட வந்து கடன் வாங்கும் போது 100 பேர் வந்து வாங்கிக்கோ வாங்கிக்கோன்னு சொல்லுவான். ஆனா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிருச்சு, ஒரு ஃபார்ம்ல எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்தீங்கன்னா நீ வந்து பாதி வட்டி குணம் குறைய போகுது, இந்த ஃபார்மை எழுதுன்ற நாலேஜை எந்த பேங்க் மேனேஜரும் எந்த கஸ்டமருக்கும் சொல்ல மாட்டாங்கல்ல சார். சொல்ல மாட்டேன்றாங்க. எனக்கு யாரும் சொல்ல. அதே மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டு பாக்குறேன், எங்க அக்கா கிட்ட கேட்டு பாக்குறேன், அவங்க யாருக்குமே சொல்லல. அப்ப எல்லா பேங்க் மேனேஜருமே ஒரே ஒரு சின்ன பேப்பர்ல எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்தீங்கன்னா உன் வட்டி வந்து 14.75% இருந்து நீ வந்து 6% உன் வட்டி குறைஞ்சிரும். அப்படி வட்டி குறைஞ்சா நீ ஈஸியா லோனை கட்டி முடிச்சிருவ அப்படின்னு யாருமே சொல்லலை சார். இப்ப எனக்கு சொல்லலை சார். நான் வந்து 94 லட்சம் ரூபா கட்டியிருக்கேன் சார். ஆனா என்னுடைய கடன் வெறும் 14 லட்சம் தான் சார் குறைஞ்சிருக்கு. இது நாள் வரைக்கும் ஒரு நாள் கூட விடாம, ஒரு மாசம் கூட டெபிசிட் இல்லாம நான் கரெக்டா கட்டிட்டே இருக்கேன் சார். சரியா சார்? என்கிட்ட வந்து நீ வாங்கிக்கோ, கடன் வாங்கிக்கோ, நீங்க என்கிட்ட கடன் வாங்கிக்கோன்னு சொல்லி 100 பேர் வந்தாங்க சார் உங்க பேங்க்ல இருந்து. ஆனா அந்த 100 பேர்ல ஒரு ஆளு கூட என்கிட்ட வந்து sir rate of interest RBI குறைச்சிருச்சு sir, ஒரே ஒரு கையெழுத்து போட்டு ஒரு ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா உங்க வட்டி வந்து 14.75ல இருந்து 6% குறைஞ்சிரும் சார். அப்படி குறைஞ்சா நீங்க ஈஸியா வட்டியை கட்டி முடிச்சு கடனை கட்டி முடிச்சிடலாம் சார் அப்படின்னு அந்த 100 புரோக்கர்ல ஒரு புரோக்கர் கூட எனக்கு வந்து சொல்ல, எங்க பேங்க் மேனேஜர் என்கிட்ட சொல்ல, பேங்க்குக்கு வந்து ரெகுலரா நானும் போறேன், என் ஆளுங்க போறாங்க, யாருக்கிட்டயுமே யாரும் சொல்லலை.
ம் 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 ம்
சரி, என்கிட்ட தான் சொல்லலைன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கும் இது தெரியாது, எங்க அக்காவுக்கு இது தெரியாது.
ம் ம்
என் கூட இருக்கிற எல்லாரும் 14.75% தான் லோன் கட்டிட்டு இருக்காங்க. ஆனா பேங்க் சட்டத்தை மாத்தி இருக்கு.
ம் ம்
ஏன் மாத்திருக்கு? ஏன்னா ஆர்பிஐ சட்டத்தை மாத்திருக்கு. அப்ப ஆர்பிஐ மாத்தினது எங்க மாதிரி ஆளுங்களுக்கு யாருக்குமே தெரியாதே சார்.
ம் ம்.
அப்ப நாங்கெல்லாம் இழிச்சவா பசங்களான்னு எங்களுக்கு சில நேரத்துல தோணும்ல. அதாவது ஒரு உங்களை மாதிரி ஆளுங்க எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும்ல சார்.
புரியுது சார். நீங்க ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிருக்கீங்க. நான் கண்டிப்பா கண்டிப்பா சார்.
சார் நான் பணத்தை கட்ட தான் போறேன் சார், நான் என் பணத்தை முழுசா கட்ட போறேன்.
நான் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. Thank you. ம் ம்
நான் இதுக்காக என்கிட்ட இருக்க கோல்டு எல்லாம் வித்துட்டு நான் எனக்கு இனிமே பேங்க் லோனே வேண்டாம் சாமி, இனிமே என் லைஃப்ல பேங்க் லோனே வாங்க போறது இல்லை சாமின்னு முடிவு பண்ணி நான் என் கோல்டு எல்லாத்தையும் வித்துட்டு உங்களுடைய பணத்தை நான் டோட்டலா கட்டி முழுகிடுவேன், இனிமே தலை முழுகிடுவேன் உங்க பேங்க்கை.
ம் ம் ஓகே.
அதுக்கப்புறம் உங்க ஆளுங்க எவனாச்சும் ஒருத்தன் மாத்திரம் லோனுக்கு நீ வீட்டுக்கு வந்தான் அவ்வளவுதான், இனிமே நான் பேங்க்ல லோனே வாங்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன் சார்.
ம்
என் கையில என்ன பணம் இருக்கோ அதை நான் வந்து சேமிச்சு நான் பொருள் வாங்கிக்குவேனே ஒழிய, நான் இல்லாத காசை வச்சு எனக்கு தேவையில்லாத பொருளை நீ வாங்கவே மாட்டேன்.
ம் ம் ம்
சரிங்களா? இது எனக்கு லெசன்.
ம்.
ஆனா மற்றவங்க எல்லாம் எப்படி இருக்காங்கன்னு தான் பாக்குறேன். 14.5% ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டுக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இழுச்சவா பசங்க மாதிரி கட்டிட்டு இருக்கானுங்க. ஆர்பிஐ வந்து நாடு நல்லதுக்காக 6% குறைச்சிச்சு.
நீங்க இவ்வளோ தூரம் கரெக்டாக இல்லை சார், நீங்க இவ்வளோ தூரம் கேட்கறதுனால
ஆனா இந்த நாட்டு நல்லதுக்காக ஆர்பிஐ குறைச்சத கஸ்டமர் எங்களுக்கு யாருக்குமே தெரிவிக்க மாட்டேன்றீங்க பேங்க்னா. இல்ல சார், நான் தப்பா நினைச்சுக்காதீங்க. அதாவது அது எந்த கவர்மெண்ட்டோ, அது பிஜேபி கவர்மெண்ட்டோ காங்கிரஸ் கவர்மெண்ட்டோ எந்த கவர்மெண்ட்டோ, மக்களுக்கு ஏதோ நல்லது செய்யணும் ஏதோ ஒரு சட்டம் போடுறான்.
புரியுது சார், உங்களோட தோணம் எனக்கு புரியுது. ம் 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 ம்
அதான் ஆர்பிஐ ஒரு சட்டம் போடுறான்.
ம் ம்
சரி 8% மேல பாவண்டா அந்த பசங்க, ஏற்கனவே நம்ம ஒரு ஏழை நாடு, இவங்கெல்லாம் வாய்க்கும் வைத்து வாழ்ந்துட்டு இருக்கானுங்க, இவங்களை கொள்ளாதீங்கடா, 8% வச்சுங்கடா 6% வச்சுங்கடான்னு ஆர்பிஐ ஒரு சட்டம் போடுது.
ம் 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 ம்
ஆனா எங்க மாதிரி ஆளுங்களுக்கு எப்படி சார் தெரியும் இப்படி ஒரு சட்டம் மாறி இருக்குன்னு?
ம்
உங்க மாதிரி ஆளுங்க தான் சார் எங்களுக்கு சொல்லணும்.
ம்
இப்ப நான் ஒரு டாக்டரா இருக்கேன், நான் தானே உங்களுக்கு சொல்லுவேன் சார் உங்களுக்கு டயபெட்டிக் என்ன இருக்கு, மெடிசன் மாத்துங்க, இல்ல இல்ல இந்த மெடிசன் எடுங்க, நான் தானே உங்களுக்கு சொல்றேன்.
ம் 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 ம்.
உங்க உடம்பை பத்தி உங்களுக்கு தெரியாது, நான் ஒரு டாக்டரா உங்களுக்கு சொல்றேன் உங்க உடம்பை பத்தி, கரெக்டா?
கண்டிப்பா. ம் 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 ம்
உங்க நல்லதுக்காக. எனக்கு ஃபைனான்ஸ் பத்தி தெரியாது சார், ஆர்பிஐ ரூலை பத்தி எனக்கு தெரியாது.
ம் ம்
அப்ப நீங்க ஏன் பேங்கரா எனக்கு நீங்க சொல்லியிருக்கணும்ல சார், இதுதான் சார் சட்டம் மாறி இருக்கு சார், இந்த ஃபார்மை எழுதி கொடுங்க சார், நீங்க சொல்லியிருக்கணும்ல.
ம்
நீங்க சொல்லியிருந்தா நான் வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் கடனை அடைச்சு முடிச்சிருப்பேனே சார்.
ம் ம் ம்.
நான் 94 லட்ச ரூபா கட்டிவிட்டு வெறும் 14 லட்சம் தான் அடைஞ்சிருக்குன்னு நான் காதுல கேட்கும் போது எனக்கு வலிக்காதா சார்?
கண்டிப்பா. ம். ஷூர்.
அந்த And I can understand, I am paying for my ignorance. உனக்கு தெரியாதுடா, இப்படி சட்ட மாற்றம் உனக்கு தெரியாதுடா, அதனால நீ முட்டாள்டா, அதனால நீ 80 லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா கட்டிட்டடா, அப்போ உன் முட்டாள்தனத்தினால் 80 லட்சம் கட்டிட்டேன்னு நீங்க சொல்றீங்க, எனக்கு புரியுது. ஆனா எனக்கு என்ன தெரியும், உங்களோட உடம்ப பத்தி ஒண்ணும் தெரியாத போது நான் டாக்டரா என்கிட்ட வந்தீங்கன்னா உங்களுக்கு நான் உங்களுடைய நன்மைக்காக நான் உங்க உடம்ப பத்தி உங்ககிட்டே சொல்லி நான் மருந்து கொடுக்குறேன்னு, அப்ப என்னுடைய நன்மைக்காக அஸ் அ பேங்கர் RBI சட்டத்தை மாத்திருச்சு, நீங்க இனிமே 14% கட்ட வேண்டாம், இந்த ஃபார்ம்ல மட்டும் எழுதி நீங்க என்னை வந்து என்னை எலிமினேட் பண்ணிருக்கணும்ல, எனக்கு என்ன எஜுகேட் பண்ணிருக்கணும்ல.
நீங்க என்ன allow பண்ணீங்கன்னா நான் 2 minutes wait sir.
Sir, it is your responsibility as a bank.
2 minutes எனக்கு டைம் கொடுங்க. அதாவது நீங்க கேட்கறது எல்லாமே 200% கரெக்ட் ரமேஷ் சார். என்ன இப்போ நீங்க இதுவே நீங்க நாளைக்கு வந்து ஈவன் if you go லீகலினாலுமே உங்களுக்கு வந்து என்ன அல்டிமேட் ஆன்சர் கிடைக்குங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, it is available in public domain. So அது வந்து கஸ்டமராக வந்து அதை வந்து இது பண்ணிட்டு ரியலைஸ் பண்ணிட்டு வந்து பண்ணணும். So something which is available in public domain வந்து நம்ம யாருக்கிட்டையும் போய் சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிற பதில் தான் உங்களுக்கு கிடைக்கும். See, இது not only Ramesh சாரோட ஃப்ரஸ்ட்ரேஷன் கிடையாது, இது நிறைய பேர் இந்த மாதிரி டெய்லியே we are facing sir. நிறைய பேர் வந்து 2005-4ல லோன் எடுத்தவங்க இன்ன வரைக்கும் கட்டிட்டு இருப்பாங்க. நிறைய பேர் வந்து they are complaining, but this is answer we give. அதை நான் உங்களுக்கு பர்சனலாக சொல்கிறேன் நான். It is not official term நான் உங்களுக்கு சொல்ல. பர்சனலாகவே நீங்கள் இப்போ லீகலாக சேலஞ்ச் பண்ணாலுமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, information is available in the public domain பா, அதனால வந்துட்டு there is no necessary for HDFCயோ ஒரு ஆக்சிஸ் பேங்க்கோ ஐசிஐசியோ even SBI for that matter, அவங்களுக்கு வந்து there is no obligatory to educate customer அப்படிங்கிறது சொல்லுவாங்க.
Sir, ஒரு செகண்ட் சார்.
What ultimately we are going.
இப்போ உங்களுடைய சுகர் லெவல் எவ்வளவா இருக்கணும்னு பப்ளிக் டொமைன்ல இருக்கு, சரிங்களா?
ம் ம் ம்
80 to 120 தான் இருக்கணுன்றது பப்ளிக் டொமைன்ல இருக்கு, நெட்ல இருக்கு, எல்லா இடத்துலையும் இருக்கு, சரியா?
ம் ம் ஓகே.
நீங்க சுகர் லெவல் அதிகமா போய் சாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் டாக்டரா உங்களுக்கு ப்ரிஸ்கிரைப் பண்றேன்.
ம்
ஏன் சார்?
ம்
பப்ளிக் டொமைன்ல இருக்கு சார். நீங்க வாட்டுக்கு எல்லாத்தையும் சாப்பிட்டு செத்து போங்க சார், நான் உங்களை சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒரு டாக்டர் நானும் ரெஸ்பான்சிபிளா நான் என்ன சொல்றேன் சார், உங்க சுகர் லெவல் 80 to 120 தான் இருக்கணும், அதனால நீங்க இந்த மெடிசன்லாம் சாப்பிடுங்கன்னு உங்களை நான் எஜுகேட் பண்றேன் சார்.
ம்
பப்ளிக் டொமைன்ல இருக்கு சார்.
கண்டிப்பா.
நீங்க பப்ளிக் டொமைன்ல 80 to 120 தான் இருக்கணும்னு இருக்கு.
ம்
நீங்க அதிகமா சாப்பிட்டீங்கன்னா நீங்க சாக போறீங்க.
ம்
அஸ் அ டாக்டர் எனக்கு அது தேவையில்லை, நீங்க சாகுங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன் இல்லையா?
ம்
அப்ப லீகல் மாரல் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்கு சார், சரியா சார்?
ம் ம்
இப்ப நாம ஒருத்தனை போய் கத்தியால குத்தக்கூடாது அப்படின்றது சட்டம் எழுதுனால இல்ல, நமக்கு தெரியும் இல்லையா?
ம்
It is moral that நம்ம போய் ஒருத்தனை குத்த கொலை பண்ணக்கூடாதுன்னு, அடுத்த பொண்டாட்டியை கைப்பிடிச்சு இழுக்கக்கூடாதுன்னு மாரல் நமக்கு தெரியும் இல்லையா?
ம்
சட்டம் எழுதுனா தான் அதை செய்யணும்னு இல்லை. சட்டமே எழுதப்படாத ஒரு ஐலாண்ட்ல நீங்க போனாலும் இன்னொருத்தனை தேவையில்லாம கொல்ல மாட்டீங்க, இன்னொரு பொண்ணை கையை பிடிச்சி இழுக்க மாட்டீங்க. ஏன்னா உங்க அம்மா அப்பா உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு மாரல் ஜஸ்டிஸ் இருக்கு, சரியா?
ம்
லீகல் ஜஸ்டிஸ் இன்னைக்கு ஒரு சட்டம் வச்சிருப்பான், நாளைக்கு அந்த சட்டத்தை மாத்துவான், நாளைக்கு இன்னொரு சட்டம் கூட வருவான்.
ம் ம் ம்
ஆனா உங்க மொராலிட்டி உங்ககிட்ட தானே சார் இருக்கு.
சார், நான் அஸ் அ டாக்டர் சொல்றேன், பப்ளிக் டொமைன்ல இருக்கு 80 to 120 தான் சுகரு.
ம்
அதனால நீங்க சுகரை மெயின்டைன் பண்ணாம நீங்க செத்ததுக்கு நீங்க தான் காரணம் நான் சொல்ல முடியாது.
ம்
நான் I have a moral responsibility as a doctor to tell you that your sugar should be 80 to 120.
ம் ம்.
So it is your moral responsibility as a banker, it is your responsibility as a banker to inform our customer, inform the customer.
Ramesh sir, நான் இப்போ ஒண்ணே ஒன்று மட்டும் உங்கள்கிட்ட கேட்குறேன் நான். இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ நான் உங்ககிட்ட வந்தா தானே உங்களுக்கு வந்து என் சுகர் லெவல் எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் டயக்னைஸ் பண்ண முடியும்.
Sir, எங்களுக்கு நீங்க இன்ஃபார்ம் பண்ணாதனால சார், ஒரே ஒரே நிமிஷம் சார், எங்களுக்கு நீங்க இன்ஃபார்ம் பண்ணாதனால லாபம் அடைய போறது நீங்க தான்.
ம் ம்
அதாவது ஆர்பிஐ வந்து மக்களுக்காக நன்மை பண்றதுக்காக ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை குறைச்சிருச்சுங்க.
ம் ம்
இருந்தாலும் உங்களுக்கு நாங்க 14% ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் போட்டு உங்ககிட்ட இருந்து பணம் வாங்கிட்டு இருக்கோங்க அப்படின்ற உண்மையை நீங்க எனக்கு எஜுகேட் பண்ணாதனால லாபம் யார் அடைய போறா?
ம்.
நீங்க தான் லாபம் அடைய போறீங்க. ஸோ நீங்க லாபம் அடையிறதுக்காக எங்களை எஜுகேட் பண்ண கூடாதுன்னு நீங்களே முடிவு பண்ணிடுறீங்க.
கம்பெனி சார், நான் இல்லை. ம்.
அதுக்கு வந்து லீகல் அம்பராலாவை கையில எடுத்து oh it is in public domain அப்படின்னு சொல்லிடுறீங்க. சார், எல்லாருமே எழுதப்படுற எல்லா சட்டத்தையும் வாசிட்டா இருக்கான் சார். சாதாரண ரிக்ஷாக்காரன்ல இருந்து பலசர கடைக்காரன் வரைக்கும் இருக்கிற எல்லா பப்ளிக் டொமைனையும் டெய்லி வாசிட்டு தான் காலையில வேலை ஆரம்பிப்பானா. அவன் அவன் மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டியோட காலையில வேலை ஆரம்பிக்கிறான். எல்லாமே it is in public domain. அதனால நீ வந்து 14% இக்னரன்ஸ்ல கட்டுறேன்னா எப்படி சார்?
ஒரு ஒன்றை மட்டும் புரிஞ்சுக்கங்க, உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்த ஆஃபீஸர் இன்னைக்கு இருக்காரோ, ரிட்டையர் ஆயிட்டாரோ, இல்லை என்ன பண்ணிட்டு இருக்காரோ தெரியாது சார். இது people are keep on moving. இப்போ ரமேஷ்னு ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னு நான் மதுரைக்கு வந்து 6 மாசம் தான் ஆகுது. எனக்கு இப்பதான் தெரியும் ரமேஷ்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் ஒரு பிக் ப்ரொஃபைல் டாக்டர் அப்படிங்கிறது எனக்கு இப்பதான் தெரியும்.
சார், உங்க மேல கோவமா நான் பேசல சார்.
ஒரு 6 மாசம் கழிச்சு நான் இந்த ஒரு இல்ல நீங்க கேட்கிற கொஸ்டினுக்கு
உங்க மேல கோவமா, நீங்க பாவம் சார், உங்களை எனக்கு தெரியாதா சார்? உங்களை மாதிரி மனுஷங்க தான் சார்.
அதான் தலைவர் ஆன்சர் என்னன்னா, people are keep on changing இந்த கார்பரேட் வேர்ல்ட்ல, சரிங்களா? Nobody is going to take moral responsibility.
ம்
இப்போ நீங்க 2006ல இருந்து லோன் கட்டிட்டு இருக்கீங்க, 15 வருஷமா உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் இருக்கு HDFCயோட.
ம்
ஆனா உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்த ஆஃபீஸரோ அதாவது இந்த ரெஸ்பான்சிபிள் பர்சனோ இன்னைக்கு எங்க இருக்காருன்னு நமக்கே தெரியாது தலைவர். அதை வந்து உங்களால எதிர்பார்க்க முடியாது. இன் ஃபியூச்சர் சொல்றேன், இன் ஃபியூச்சர்ல நீங்க banking transactions in whatever relationship you want to ஹேவ்னாலும் இதுதான் ரூலு. இது இந்த சிஸ்டமே இல்ல சேஞ்ச்.
ம்
இது வந்து சிஸ்டத்துல இருக்கிற குறை நீங்க சொல்றது. இந்த சிஸ்டத்துல இருக்கிற குறைய வந்து அவ்வளவு சீக்கிரமா வந்து பண்ண முடியாது.
சார், அதாவது no, this is not a moral world, nobody would take a moral responsibility, everybody would stand in a legal queue அப்படின்னு நீங்க கிளியரா சொல்றீங்க.
so அதான்
அப்படித்தான் நீங்க சொல்றீங்க. எல்லாம் இன்னைக்கு ஒருத்தன் இருப்பான், நாளைக்கு இன்னொருத்தன் போயிடுவான்.
கண்டிப்பா சார், உங்களுக்கு எல்லாமே தெரியும் ரமேஷ் சார். நான் ஒன்றும் சொல்றதுக்கு புதுசா ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை இல்லையா? You know everything right? ம்
But we all know, உங்களுக்கும் உங்க மனசாட்சிக்கு தெரியும் இது மாரலி தப்புன்னு.
தெரியும் சார், எனக்கு கண்டிப்பா தெரியும். ம்
இப்போ நீங்க as a regular simple human being, ஒரு பேங்க் மேனேஜரா இல்ல, அஸ் அ ஹியூமன் பீயிங் நிறைய பேங்க்ல கடன் வாங்கினவங்க அவங்களுக்கு இந்த விவரம் தெரியாதனால ஏமாந்து பணம் கட்டிட்டு இருக்காங்கன்ற உண்மை உங்களுக்கு தெரியும்.
ம் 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 அது நீங்க ஏமாந்து அப்படிங்கிற நீங்க டேர்ம்ஸை நான் வந்து ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா நிறைய கஸ்டமர் வந்து எவ்ரி 2 months 3 months வந்து பர்சனலாக கேட்டுட்டு சேஞ்ச் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. We are availing that.
அவங்களுக்கு விவரம் தெரிஞ்சா யாராவது ஒரு, நீங்க எத்தனை பேருக்கு சார் சொல்றீங்க? உங்களுன்னு இல்லை, உங்களை மாதிரி பேங்க் மேனேஜர்ஸ் எத்தனை பேர்? நான் உங்களை தனிப்பட்ட முறையில சொல்லல, உங்களை மாதிரி பேங்க் managers எத்தனை பேர் வர்ற கஸ்டமருக்கு சார் சட்டம் வந்து 2-3 வருஷத்துக்கு முன்னாடி மாறிடுச்சு, நீங்க விவரம் இல்லாம 14% கட்டிட்டு இருக்கீங்க, ஒரு அரை பைசா ஃபார்ம் தான், அதுல ஒரு அரை பைசா இங்கில் நீங்க கையெழுத்து போட்டு கொடுத்தீங்கன்னா உங்க வட்டி விகிதாச்சாரம் 14.75% இருந்து 6% குறைஞ்சிரும் சார் அப்படின்னு நீங்க உங்களை மாதிரி ஆளுங்க எத்தனை கஸ்டமருக்கு சார் ஒரு நாளைக்கு சொல்றீங்க?
Okay,
எனக்கு அதுக்கு வந்து நான் சொல்லுவேன், ஒரு நாளைக்கு உங்க பிரான்ச்சுக்குள்ள ஒரு 1000 பேர் நுழைஞ்சு வெளியே வருவான்.
நம்மள்ட்ட வந்து கேட்குற கஸ்டமருக்கு இல்லை சார், நம்மள்ட்ட வந்து இந்த கொஸ்டின் கேட்குறவங்களுக்கு நாங்கள் அட்வைஸ் பண்ணுறது வாலண்டியராக போய் யாருக்கும் சொல்றது இல்லை சார். அதுதான் உண்மை ஃபேக்ட்.
அப்ப வந்து கேட்கிற அளவுக்கு நாலேஜ் இருந்தா அவனே மாத்திட்டு போவானே. அவனுக்கு தெரியாத ஒருத்தனை போய் நீ அப்ப நான் ஒரு பள்ளம் இருக்கு இங்க செல்லாத, நீங்க புயல உழுகாதேன்னு ஏன் ஒரு போர்டு போடுறதுக்கு பதிலா நீ போய் உழுகணும்னா உழுந்துக்கோ, நீ வந்து என்கிட்ட பள்ளம் இருக்கான்னு கேட்டா மாத்திரம்தான் நான் சொல்லுவேன் அப்படின்னா அது எப்படி சார்?
ம் ம்
நான் எனக்கு ஒன்றும் புரியல. இப்ப நான் வந்து ஒரு ஆளா ஒரு இடத்துல வாட்ச்மேன் உட்காந்துருக்கேன், அந்த சைடு ஒரு பெரிய பாதாளம் இருக்கு, நீ அந்த சைடு போனா ஒருத்தன் உழுந்து சாக போறான், ஏற்கனவே 3-4-5 பேர் செத்து போயிட்டான்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
ஒருத்தன் போறான், ஒருத்தன் கீழே போய் உழுகுறான், உளுந்த பாதி துடிச்சு துடிச்சு செத்துக்கிட்டு இருக்கான்.
கண்டிப்பா. ம்
அப்ப போய் என்னப்பா சாரியா அப்படின்னா, ஏங்க இங்க பள்ளம் இருக்குன்னு சொல்லக்கூடாதா அப்படின்னா, நீ கேட்கல இல்ல, நீ கேட்டாதான் நான் சொல்லியிருப்பேன்னு சொன்னா அது எப்படி சார் நியாயமா இருக்கு?
ம் ம்
ஒரு நாளைக்கு 1000 பேர் உள்ள வரான் சார், அவன் 1000 பேரும் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும் சார்.
ம்
சார் என்னைய விட்டுருங்க சார், நான் ஏதோ ஓரளவுக்கு பணம் வச்சிருக்கேன் சார்.
ம் ம்
என்ன என் வேலை பார்க்குறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. இதே அருண் இருக்குங்க, இது உங்களுக்கு முன்னாடி உட்காந்துருக்கான் பாருங்க என் அசிஸ்டன்ட் பையன், அவன் வந்து இதே 14.75% சிட்டி யூனியன் பேங்க்ல கட்டிட்டு இருக்கான் சார் வட்டியை.
ம் ம்
ஏன் சார் அங்கங்கே போயிட்டு கேட்டா அவனும் ஆமா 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 நீங்க 6% குறைச்சிக்கலாம் அப்படின்னு இன்னைக்கு அவன் அந்த பேங்க்காரன் சொல்றான்.
ம்
நீங்க மாத்திரம் இல்லை சார், HDFC மாத்திரம் கிடையாது சார், எல்லா பேங்க்கும் இந்த வேலையை தான் செய்யறானுங்க.
ஓகே. ம்
ஆனா அந்த அம்மா பாவம் நிர்மலா சீதாராமன் அங்க இருந்து இல்ல நாங்க வட்டியை குறைத்து விட்டோம், மக்களுக்கு போய் சேரும். மக்களுக்கு எங்க போய் சேர்ந்துச்சு? பேங்க்குக்காரன் தான் எக்ஸ்ட்ரா லாபம் அடைகிறதுக்கு இது மேட்டர் ஆயிருக்கு. அருணுக்கும் லாபம் இல்ல, நீங்க அஸ் அன் இண்டிவிஜுவல் உங்களுக்கும் லாபம் இல்ல, உங்களை மாதிரி எந்த யாருக்குமே லாபம் இல்லையா சார்?
ம் ம் ம்
நீ பள்ளம் இருக்கு நீ கேட்டாதான் நான் சொல்லுவேன், இல்லைன்னா it is not my responsibility, I know it is morally wrong, yet it is legally right அப்படின்னா
கண்டிப்பா. ம் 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 ம்
எனக்கு அது ஒன்றும் புரியல சார். நம்ம வந்து நம்மளுடைய மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டியே நம்மளுக்கு இனிமே தேவையில்லை, நம்ம லீகல் கியூ மாத்திரம் போதுன்ற முடிவுக்கு பேங்க் எல்லாம் வந்துட்டீங்களான்னு எனக்கு தெரியல.
ம்
நான் இந்த முழு பணத்தையும் இப்போ கட்டுறதுக்கு தான் பேங்க் செக் கொண்டு வந்திருக்கேன் அருண்.
ம் ம் ம்
உங்க கடனை நான் கட்டி முடிக்கத்தான் போறேன் நான், சரிங்களா?
ம் ஓகே. ம்
நீங்க எவ்வளவு இப்போ நான் இது வரைக்கும் நான் 94 லட்ச ரூபா நஷ்டம் அடைஞ்சிருக்கேன் என்னைய பொறுத்த வரைக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
பரவாயில்ல, 51 லட்ச ரூபா வாங்கினதுக்கு நான் இது வரைக்கும் எக்கச்சக்கமான பணம் கட்டி 90 லட்ச ரூபா நஷ்டம் ஆகிறேன்.
ம் ம் ம்
எனக்கு தெரியுது ஏன் நஷ்டம் ஆகுறேன், எனக்கு ஒரு விவரம் தெரியாதனால.
ம் ம்
14.75 6ஆ மாறிடுச்சு, அதுவும் ரிசர்வ் வங்கி மாத்திருச்சுன்ற விவரத்தை யாருமே எனக்கு சொல்லாதனால.
ம்
I'm paying for my ignorance sir, I know that.
ம் ம்
But I am only requesting you that at least inform 5-6 people daily in your life.
ம் ம்
அவன் வாழ்க்கையை நீங்க மாற்ற முடியல சார். சார் ஒரு சாதாரண ஒரு ஆட்டோக்காரன், ஒரு ஒரு பஸ் டிரைவரு உங்ககிட்ட ஹவுசிங் லோன் வாங்கியிருக்கான் சார்.
ம் ம்
அவன் வாழ்க்கையில நீங்க ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்ல சார், அஸ் அன் இண்டிவிஜுவல்.
ம்.
டேய் பாவண்டா நீ, அப்ப ஏன் சார் பண்ணக்கூடாது?
நீங்கள் இண்டிவிஜுவலாக கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் பண்ணுறேன் சார். நீங்கள்
நீங்க அஸ் அன் இண்டிவிஜுவல் பண்ணுங்க சார். சார் கோயிலில் போய் தான் சாமி கும்பிடணுமா சார்?
ம்
ஒரு குடும்பத்துல நீங்க வந்து இந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை மாத்துனீங்கன்னா அவன் பிள்ளைக்கு வேகமா கல்யாணம் பண்ணி வைப்பான், அவன் மருத்துவ செலவு அவனுக்கு இதாகும், அவனே வாய்க்கும் வயிற்றுக்கும் வாழ்றான், நல்லா வாழ்வான்ல சார்.
ம் அப்படி இல்லை. ம் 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 ம். கண்டிப்பாக.
உங்க ஒரு ஆள்னால எத்தனை பேர் வாழ்க்கையை மாற்ற முடியும் சார்? நீங்க அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும் சார். உங்க பேங்கே சொல்லலைன்னா கூட you have a moral responsibility for your fellow human beings.
ம்.
As much as a doctor, I have a moral responsibility for my fellow human beings.
கண்டிப்பாக.
Whether it's a paying patient or not, that's different.
ம் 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 ம்
Please follow your moral responsibility, sir. The country runs not on just law, sir. சட்டத்தினால ஒரு நாடோ ஒரு அமைப்போ நகல்றது இல்லை sir.
ம்
The society is based upon our moral responsibility for each other, sir.
ம்
நம்மளுடைய மனசாட்சியினால தான் சார் ஒருத்தனை ஒருத்தனை ரோட்ல போகும்போது எவனும் கையை பிடிச்சி இழுக்க மாட்டேன்றான், கொல்ல மாட்டேன்றான்.
ம் ம்
உங்க பொண்டாட்டி பிள்ளைகளை விட்டுட்டு நீங்க இங்க ஆபீஸ்ல இருக்கீங்க, பக்கத்து வீட்டுக்காரன் பார்த்துப்பான்.
ம்
உங்க ஒய்ஃபோ உங்க சொந்தக்காரங்களோ வெளியே கடைக்கு போயிட்டு வெளியே வர்றாங்கன்னா சொசைட்டி அவங்கள பாதுகாக்குன்ற நம்பிக்கையில தான் சார்.
ம்
என்ன ஊரெல்லாம் போலீஸ்காரனும் ஊரெல்லாம் ஹைகோர்ட் ஜட்ஜும் நின்று உங்களை பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்கானா சட்டப்பிரகாரம்?
ம்.
தனி மனுஷன் தான் சார் மாத்தி மாத்தி ஒருத்தனுக்கு ஒருத்தனை பாதுகாப்பு கொடுத்துக்கிறோம். கிராமங்கள் எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் இல்லாத கிராமம் இருக்கு சார்.
கண்டிப்பாக.
அங்கெல்லாம் திருடே இல்லாத கிராமங்கள் இருக்கு சார். எப்படி சார் தனி மனுஷன் மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டியில இருக்கான் சார்?
ம்
ஏன் சார் பேங்க்காரங்க நீங்க எல்லாரும் மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது, நான் லீகலா ஸ்ட்ரைட்டா இருப்பேனா?
ம்
நான் எப்படி சார் இருக்கு? அட்லீஸ்ட் உங்ககிட்ட நான் ரெக்வஸ்ட் பண்றேன், நான் பணத்தை கட்டிட்டு தான் உங்ககிட்ட சொல்றேன். அட்லீஸ்ட் அஸ் அன் இண்டிவிஜுவல் ஒரு நாளைக்கு ஒரு 4 கஸ்டமர் யாவது கூப்பிட்டு, ஏன்டா நீ ஏமாந்துட்டு இருக்கடா, 14.75 வேணாண்டா, அந்த ஃபார்ம்ல போட்டினா நாளைக்கே 6% வந்துரும்டா அப்படின்னு சொன்னா அவன் வாழ்க்கையை மாத்திடுவீங்களே நீங்க.
ம் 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 ம்.
Try doing that sir. நீங்க அதை செய்யுங்க சார். உங்க அந்த நீங்க எந்த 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 மதம்னு எனக்கு தெரியல, ஆனா நீங்க எந்த கடவுளை கும்பிட்டாலும் அந்த கடவுளை உங்க வீட்டுல கொண்டு வந்து பணத்தை கொட்டுவான் சார்.
ம்.
உங்களுக்கு வேண்டிய எல்லாம் நல்லது செய்வான் sir. Please be moral sir.
Okay sir. Very sure sir. Sure, என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் கண்டிப்பாக பண்ணுறேன்.
Thank you thank you. ஒரு நாளைக்கு 3 பேருக்கு பண்ணணும்னு ஒரு சத்தியம் எடுத்துக்கங்க சார். ஒரு 3 பேர் வாழ்க்கையை மாத்துங்க, 3 குடும்ப வாழ்க்கையை மாத்துங்க சார் நீங்க.
கண்டிப்பாக. ஷோர்.
Thank you.
கண்டிப்பாக கண்டிப்பாக. Thank you.